ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சோள Roti எப்படி இருக்குன்னு பா பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வந்து நம்ம இதெல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ண கேழ்வரகு சோளம்லாம் யூஸ் பண்ணால் நல்லதுன்றா இல்லையா? அதனால் நடுவில் ஒரு நாளைக்கு ஒரு சேஞ்சுக்கு இதை பண்ணி பார்க்கலாம். இந்த மாவு வந்து கடையிலேயே கிடைக்கிறது. ஸோ ரெடிமேடாக அதை வாங்கிட்டுடலாம். ஸோ இப்போ நான் நாலு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம கொழக்கட்டைக்கு மாவு கலருவோம் இல்லையா, அது மாதிரி கலரணும். அதுக்காக முதல்ல தண்ணியை நம்ம சுட பண்ணிடலாம் அளந்து. ஸோ நாலு டம்ளர் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா மாவோட தன்மை எப்படி இருக்கும்னு தெரியாது. ஒன்று ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் கடை கடை டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதெல்லாம் ரெடியாக கொட்டுறதுக்கு வச்சுக்கணும். அதில் உப்பு போட்டுருங்க, ஒரு அரை ஸ்பூன் முக்கால் ஸ்பூன் உப்பு போட்டுருங்க அதில் தண்ணியில். நல்லா கொதிக்க ஆரம்பித்தப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். சாதாரண எண்ணெய் போதும். நம்ம என்ன குக்கிங் ஆயில் வச்சுருக்கோமோ அந்த எண்ணெய் விட்டுக்கலாம். மாவு வந்து இப்படி உருட்டின்னு வராமல் இருக்கும். நீ கொழக்கட்டை மாவு அரிசி மாவில் அப்படி தானே பண்ணுவீங்க கரெக்டாக? ஒரு ஸ்பூன் நெய் குத்திப்போம். இது வந்து அதே மாதிரி மூணு ஸ்பூன் மூணு க டம்ளர் அளந்து வச்சுருக்கேன். அதே டம்ளரில் ஒரு அரை டம்ளர் மாவு எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருக்கேன். சப்போஸ் போடும்படி இருந்ததுன்னா எது வேணாலும் டக்குன்னு போடுறதுக்காக எக்ஸ்ட்ரா தண்ணி வேணால் தண்ணி, இல்லை மாவு வேணும்னா மாவு, அதுக்காக வச்சுக்கணும். நம்ம அடுப்பில் இல்லைன்னா தீஞ்சு போயிடும் இல்லையா, அதுக்காக. சரி, நீங்கள் மாவு கொட்டும் போது அடுப்பை சின்னதாக்கிட்டுருங்க. ஸோ இப்போ கலரிண்டே வாங்க. அது அது திட்டம். சப்போஸ் மாவு ஜாஸ்தி மாதிரி தோணித்துனா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இது சப்போஸ் மாவு தண்ணி ஜாஸ்தி மாதிரி தோணித்துனா இப்போ மாவு போட்டுக்கலாம். ஓகேவா? அந்த மாதிரி கணக்கு. சிம்லியே தான் வச்சுட்டு இருக்கணும். இதை நல்லா கலரணும். நீங்கள் உருளி மாதிரி வேண்டாம்னா நீங்கள் நான்ஸ்டிக்கில் கூட பண்ணலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து ஃபுல்லாக மாவில் ஈரம் படுற மாதிரி கலரினா போதும். சேவை கூட நம்ம இந்த மாதிரி தான் கலருவோம், ஞாபகம் இருக்குன்னா கொழக்கட்டை மாவு சேவைக்கு மாவெல்லாம் இந்த மாதிரி தான் கலரி வச்சுப்போம் இல்லையா அது. ஸோ இப்படி தொட்டு பார்த்தாலே உங்களுக்கு பாதி வெந்த மாதிரி தெரியும். இது வந்து நம்ம அரிசி மாவு மாதிரி அவ்வளோ ஃபைனாக இருக்காது, கொஞ்சம் நர நரன்னு தான் இருக்கும். ஆனால் அதோட மாவோட தன்மையே அப்படி தான். ஸோ அதனால் கையில் தொட்டு பார்த்தா உங்களுக்கு முதல்ல நீங்கள் போட்ட மாவுக்கும் இது கொஞ்சம் அரகுற வேக்காடாக இருக்கிறதுக்கும் அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், மூடி வச்சிடலாம் ஒரு பத்து நிமிஷம். அப்படியே அந்த சூட்லேயே வந்து அது இன்னும் கொஞ்சம் குமிக்கிக்கும். ஸோ இப்போ அது கொஞ்சம் பாதி பாதி ஆறின பிறகு, ரொம்ப சில்லுன்னு ஆறிடுதுன்னா உங்களால் மாவு கலக்க வராது. அதனால் கொஞ்சம் பாதி ஆறின பிறகு எடுத்து அந்த உருளி சுடும் இல்லையா, அதனால் ஒரு பெரிய பேசனில் போட்டுக்கோங்க, இல்லை தாம்பாளத்தில் கூட போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப சப்பாத்தி மாதிரி ஸ்லோவாக இல்லை நல்லா அழுத்தி பிசையணும். மொரோவர் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பிசைகிற மாதிரி இருக்கும். மொத்தமாக ஒரு மாவு கலந்தோமா பண்ணினோமான்னு ஆகாது. சைஸும் பெருசு பெருசாக வராது, சுமார் சைஸில் தான் வரும். நான் பண்ணி காமிக்கிறேன். இடுறதும் இதில் பண்ணால் நல்லாயிருக்கும், ப்ரெஸ்ஸில் பண்ணால் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் பாடு தான், பட்டு என்ன சொல்கிறது, எல்லா ப இதுவும் சாப்பிட்ணும் இல்லையா நம்ம. அதனால் ஒரு நாளைக்கு டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணலாம். இதை உடம்புக்கு நல்லதுன்னும் போது கொஞ்சம் பண்ணி சாப்பிட்றது நல்லது தான்.
இதை நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி டைரெக்டாக அப்படியே கலந்து சாப்பிட முடியாது. கொஞ்சம் இந்த மாதிரி கலரிட்டு சாப்பிட்டா தான் உங்களுக்கு சரி வரும். ஆனால் சின்ன சின்னதாக நம்ம பண்ணால் கூட நம்ம என்ன சொல்கிறது, கன்சியூம் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப நேரம் பசி தாங்கும். அந்த மாதிரி அந்த காலத்துலலாம் சோள அடை சாப்பிட்டா, சோள இது சாப்பிட்டா நம்ம பேர் தானே பார்த்துருக்கோம். இப்போ இது சாப்பிட்டா தெரியும் அது எவ்வளோ ஹெவியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது மாதிரி எப்போ உருட்டை வருதோ கையில் கொஞ்சம் அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. இதுதான் மாவு பதம். கரெக்டாக நம்ம எடுத்துருக்கோம் மாவுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. பக்கத்துலேயே எண்ணெய் வச்சுக்கோங்க. கொஞ்சம் விட்டு விட்டு தான் கலக்கணும் இதை. மாவை அழுத்தி லைட்டு சூடு இருக்குது பாருங்கள், உங்களுக்கே தெரியுதா புகை வருதுன்னு. ஸோ அந்த சூட்டில் கலந்தால் தான் உங்களால் மாவை கலக்கவே முடியும். இல்லைன்னா வர வரன்னு ஆகிடும், உதிரு உதிராக ஆகிடும். இதுக்கெல்லாம் இதில் பிசுக்கே இருக்காது. க்ளூட்டன் இருக்குது க்ளூட்டன் இருக்குது சப்பாத்தி மாவுலன்றா இல்லையா, இதில் இருக்காது. அரிசி மாவு மாதிரி பிசுக்கே இல்லாமல் இருக்கும். அதனால் அதில் நீங்கள் தட்டுறது எப்பயும் கஷ்டமாக தானே இருக்கும், ஒட்டுன்னு வராது. அதனால் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாவு கலந்து இம்மீடியட்டாக பண்ண முடியிருக்கும். இதை மூடி மூடி வச்சுக்கோங்க பக்கத்துலேயே வச்சு. இப்போ இதை நல்லா பிசையணும். இந்த மாதிரி சூப்பராக வந்து கலந்துக்கணும் மாவை, சரியா? முதல்ல எப்படி உதிர் உதிராக இருக்க மாதிரி இருந்தது, இப்போ கொஞ்சம் சேர்ந்து சேர்ந்து இருக்க பாருங்கள். உருட்டினா நல்லா உருண்டையாக வர ஷேப்பாக வருது பார்த்தீங்களா? ஸோ அது மாதிரி அளவுக்கு பிசையணும். ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு பார்த்தானா. அது இடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நான் இப்படி பண்ணேன். ப்ளே பிளாஸ்டிக் பேப்பர் வச்சு இடலாம் நம்ம, பட்டர் பேப்பர் வச்சு. பட் எனக்கு அதை விட இது ஈஸின்னு தோணித்து அதனால் நான் இப்படி பண்ணேன். இது ஈஸியாக வருது. ஸோ இந்த சப்பாத்தி பெருசு அந்த காலத்தில் வச்சுருப்பா இல்லையா, அதில் வச்சுட்டு இதை வந்து மெல்லிசாக வராது, கொஞ்சம் தடிமனாக தான் வரும். ரொம்ப மெல்லிசாக இட முடியாது. இவ்வளோ தான், இந்த அளவு தான் வரும் பாருங்கள். ரொம்ப பெருசாக வர முடியாது, இந்த அளவு தான் இருக்கும் சப்பாத்தி. திக்னஸ் இந்த திக்னஸ் இருக்கும். இதை விட கம்மியாக பண்ணுறதுன்றது கஷ்டம். ஆனால் சில பேர் ஒன்று மேலே ஒன்று கூட போட்டுக்கலாம், ஒட்டவே ஒட்டாது. அதனால் நிதானமாக நீங்கள் எப்போ ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு கலந்து கலந்து இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு கூட பொறுமையாக போட்டு எடுக்கலாம். அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்று மேலே ஒன்று ஈஸியாக போட்டிருக்கேன் பாருங்கள். சப்பாத்தி மாவு இப்படி போட்டோம்னா இடிச்சுட்டா ஒட்டின்றோம். இது கவலையே பட வேண்டாம், நல்லா இதுவாக இருக்கும். ஸோ நம்ம ரெண்டு ரெண்டாக கூட போட்டு எடுத்துடலாம் கல்லில்.
கொஞ்சம் ஜாக்கிரதையாக திருப்பி போடணும். நல்லா தோசை திருப்பியோட இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை வந்து சுட்டு கூட சாப்பிடுவா சில பேர். இந்த மாதிரி கொஞ்சம் பாதி வெந்ததும் நம்ம அந்த சுக்கா ரொட்டிலாம் பண்ணுவா தெரியும், பக்கத்தில் அடுப்பு வச்சுட்டு அந்த மாதிரி கூட பண்ணுவா. நான் வந்து எண்ணெய் விட்டு தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு கரண்டியாக வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நான் சொல்கிறேன் அகைன் அண்ட் அகைன் இதில் பிசுக்கே இருக்காது. அதனால் எந்த நேரமும் அது விண்டு போகலாம். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். சப்பாத்தி மாதிரி ஜஸ்ட் லைக் that திருப்பி போட முடியாது, பிஞ்சுன்றோம், சட்டுன்னு உடஞ்சிரும். நீங்கள் பாஜ்ரா சப் Roti பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ கம்பு ரொட்டிலாம் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா அந்த மாதிரி வரும். இது வேகிறதுக்கும் கொஞ்சம் நாழி டைம் எடுக்கும். ஏன்னா ஃபைன் மாவாக இருக்காதுன்னு சொன்னேன் இல்லையா, லைட்டு மெல்லிஸ் ரவா மாதிரி இருக்கும் இது. ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும். அவ்வளோதான். நல்லா காரமாக வெங்காய சட்னி இல்லை புதினா சட்னி அது மாதிரி எது வேணாலும் தொட்டுக்கலாம். இது வந்து யூனிக்காக இருக்கும், அந்த ஸ்மெல் ரொம்ப நல்லாயிருக்கும். வெறுமையாக கூட சாப்பிட்லாம். நான் வந்து பாலக் பன்னீர் பண்ணியிருக்கேன். அண்ட் இது சர்வ் பண்ணும்போது மே மேலே வெண்ணெய் வச்சு பண்ணணும். நீங்கள் அடுப்பில் சுட்டு கா இது பண்ணாலும் மேலே வெண்ணெய் வச்சு கொடுத்தாங்கன்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேவா? ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கு நல்லது. அதனால் நம்ம நடுவில் சப்பாத்தி சாதம் சாப்பிடும்போது நடுவில் ஒரு நாள் இது சாப்பிட்டா அது நல்லாயிருக்கும். ஓகேவா? இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்க. பாய்.